ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா பழைய இரும்பு கடைக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு டெலிஃபோன் கிடந்தது. சரி டெலிஃபோன் தான் இது, இது என்னத்தை எடுத்துட்டு அப்படின்னு தான் யோசித்தேன். பட் பார்த்தீங்கன்னா அதில் ஒன்று வந்து WIRELESS TELEPHONE, கொஞ்சம் பார்க்கவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, ஒயர்லாக இருந்தது. சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு அந்த அண்ணன்ட்ட போட்டு காமி சொன்னேன். பட் வந்து நமக்கு வந்து அந்த டெலிஃபோன் ஒர்க் ஆச்சு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான் சொன்னார். ரெண்டு டெலிஃபோனையும் சேர்த்து எண்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இது நம்ம உள்ளே என்னென்ன இருக்குது, என்னென்ன கண்டிஷனில் இருக்குது, என்னென்ன பண்ண போகிறோம்ட்டு அடுத்தடுத்து நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், அதை ப்ளக்கில் போட்டு ஆன் பண்ணி பார்த்தா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்லாம் எரியுது. அந்த பேஜுங்கிற பட்டனை கிளிக் பண்ணால் ஒரு மாதிரி பீப் சவுண்டு வருதுங்க. நமக்கு வந்து ரெண்டு டெலிஃபோனுமே வந்து பக்காவான கண்டிஷனில் தான் இருக்குது. அது வந்து டேமேஜான கண்டிஷனில் இருக்குன்னு நினச்சேன். பட் நமக்கு பார்த்தீங்கன்னா அதுவும் நமக்கு வந்து நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ இந்த பேனசோனிக் டெலிஃபோனில் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ்ஸாக அந்த ஃபோன் கொடுத்துருக்காங்க. இதில் இதை நம்ம கழட்டி பார்க்கையில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி தான் போயிருக்கும். மற்றபடி நமக்கு வந்து எல்லாம் பக்காவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நான் இதை என்ன பண்ண போறேன்னா அந்த ரெண்டு டெலிஃபோனையும் பார்ட்டு பார்ட்டாக தனித்தனியாக கலட்டி ஃபுல்லாக ஒரு தடவை துவைச்சு காய போட போகிறேன். துவைச்சு காய போட்டுட்டு ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஃபுல்லாக பெயிண்ட் அடிக்க போகிறோம். பிளாக் கலராக ஆக்க போகிறோம் ரெண்டுத்தையுமே. அப்புறம் கைஸ், இந்த பேட்டரியை நான் ரீப்ளேஸ் பண்ணி பார்த்தேன். என்கிட்ட இருக்க ஒரு லாவா பேட்டரியை யூஸ் பண்ணி இதுக்கு நான் வந்து பவர் பண்ணி பார்த்தேன். பட் இப்போ நமக்கு வந்து இது வேலை செய்ய மாட்டேங்குது. இந்த ரிமோட்டு ரிமோட் மீன் இந்த ஃபோன் வந்து நமக்கு வந்து வேலை செய்ய மாட்டேங்குது. சரி இது அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஃபுல்லாக பார்ட் பார்ட்டாக பிரித்து நம்ம இப்போ வந்து கழுவ போகிறோம். நான் ரெண்டு ஃபோனையும் ஃபுல்லாக பிரிச்சுட்டு காட்டுறேன். ஏன்னா நான் ஒரு ஆளே பண்ணுறதுனால எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வந்து பிரிச்சுட்டு கழுவிட்டு காட்டுறேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் டெலிஃபோன், அந்த ஒயிட் கலர் ஃபோனு, அதை நான் வந்து ஃபுல்லாக அக்கு சுக்கா தனித்தனியாக எல்லா பார்ட்ஸையும் கழட்டி சோப்பு தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா இது வந்து அந்த பிளாக் கலர் ஃபோன். இதையும் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலர் ஃபோன் இது இதையும் பார்த்தீங்கன்னா சோப்பு தண்ணியில் போட்டு நல்லா ஊற போட்டிருக்கேன். அக்கு சுக்கா கழட்டி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கழட்டிட்டேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன்.
நம்ம அந்த மாஸ்கிங் டேப் யூஸ் பண்ணி ஃபுல்லாக வந்து இந்த லெட்டர்ஸை மட்டும் மாஸ்க் பண்ணிகிட்ருக்கேன். மாஸ்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து பிளாக் கலர் பெயிண்ட் அடிக்க போகிறோம். ஃபுல்லாக நம்ம வந்து பிளாக் கலராக மாற்றிடலாம் எல்லாத்தையுமே. எல்லாத்துலேயுமே நான் வந்து மாஸ்க் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம மாடிக்கு போயிட்டு பெயிண்ட் அடிச்சிடலாம்.
இந்த டெலிஃபோன் ரெண்டு டெலிஃபோனையும் நல்லா கழுவி நம்ம வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். ஃபுல்லாக கழுவி நல்லா காஞ்சிருச்சு எல்லாமே. அந்த மாஸ்கிங் டேப் யூஸ் பண்ணி லெட்டர்ஸை மட்டும் மாஸ்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து பெயிண்ட் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
புதுசாக பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆஃப் லிட்டர் கிட்ட வருதுங்க பெயிண்ட்.
கைஸ், ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சுட்டு காமிக்கிறேன்.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடித்து வச்சாச்சு. பார்ட் பார்ட்டாக வந்து நம்ம பெயிண்ட் அடித்து வச்சுருக்கோம். ஃபுல்லாக பிளாக் கலர் பெயிண்ட் தான் அடிச்சிருக்கோம். ஃபுல்லாக காயிட்டு கொஞ்சம் நேரம், ஒரு ஒன் ஹவர் காஞ்சிச்சுன்னா ஃபுல்லாக காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து அசம்பிள் பண்ணலாம்.
கைஸ், மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த பிளாஸ்டிக் பார்ட்ஸ்லாம் காயுது. ஸோ நம்ம வந்து அதுக்குள்ள இருக்க அந்த சர்க்கியூட்டை வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள், ஓவர் டஸ்ட்டாக இருக்குது. ஸோ வந்து சர்க்கியூட்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம். கைஸ், நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு டெலிஃபோனுமே வந்து நமக்கு வந்து பக்காவாக வேலை செய்யுது. அப்படியே இந்த ஒயர்லெஸ் ரிமோட், இது வந்து ஒயர்லெஸ் ரிமோட்டுக்குள்ள கனெக்ஷன், இதுவுமே நமக்கு பார்த்தீங்கன்னா பக்காவாக வேலை செய்யுது. இதில் அந்த பேட்ரி தான் போயிருக்குது, மற்றபடி நமக்கு வந்து எல்லாமே பக்காவாக வேலை செய்யுது. ஸோ நம்ம வந்து இருக்கிறத அப்படியே அசம்பிள் பண்ணி வச்சோம்னாலே போதும், ஏன்னா நமக்கு எல்லாமே வேலை செய்யுது. ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது.
நண்பர்களே, அச்சோ, அந்த மேலே காஞ்சு மேலே பெயிண்ட் அடித்து காய போட்டு வந்தோம்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா காஞ்சிருச்சு. ஸோ அங்கேருந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், கீழே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த பார்ட்ஸ்லாம் ஒவ்வொன்றா அசம்பிள் பண்ண போகிறோம். இப்போ அசம்பிள் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இங்கே நமக்கு இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா, இதையும் இதையும் கனெக்ட் பண்ணக்கூடிய இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு மட்டும் கட் ஆகிருக்கு. ஸோ இப்போதைக்கு போயிட்டு நான் ஒயர் தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே இது வந்து கிடைக்கல எங்கள் ஊரில். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒன் சைடு நல்லா இருக்குது, இந்த சைடு பாருங்கள், இதில் ஒயர் நல்லா பக்காவாக இருக்குது. பட் இந்த சைடு தான் பார்த்தீங்கன்னா ஒயர் எல்லாம் பிஞ்சு போயிருக்கு. ஸோ நான் இதை இங்கே மாட்டி இதை நான் வந்து டைரெக்டாக உள்ளே வந்து கனெக்ஷன் கொடுத்துக்கிறேன். இதில் போர்ட்டில் மாட்டாமல் உள்ளுக்குள்ளேயே ஒயரை வச்சு நான் சால்டிங் பண்ணிக்கிறேன். காய்ஸ், இந்த லேண்ட்லைன் ஃபோனில் கனெக்ட் பண்ணக்கூடிய கேபிளை பார்த்தீங்கன்னா நான் டைரெக்டாக இந்த போர்ட் வருதுங்களே, அந்த போர்ட்டில் வந்து நான் சால்டிங் பண்ணிட்டேன். ஏன்னா ஒன் சைடு நமக்கு ஒயர் நல்லாயிருக்கும், ஒன் சைடு நல்லா இல்லை நமக்கு, அந்த போர்ட்டே நமக்கு போயிடுச்சு. ஸோ அதை வெட்டி போட்டுட்டு அங்கே இருக்குது பாருங்கள், இதை வெட்டி போட்டுட்டு டைரெக்டாக நான் வந்து இதில் வந்து கொடுத்துட்டேன், லைன் கொடுத்துட்டேன், க்ளூ கன் போட்டு ஒட்டிட்டேன் நல்லா. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம ப்ராட்பேண்ட்லேருந்து நம்ம கனெக்ட் பண்ணுவோம்ல, இந்த இந்த ஒரு போர்ட், இதில் வந்து ரெண்டே ரெண்டு கனெக்ஷன் தான் வருது. இதுலையும் கனெக்ட் பண்ணி நான் தனியாக ஒரு ஒயர் எடுத்திருக்கேன். எதுக்குன்னா நான் அதை வந்து உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன் இது என்ன இதுன்ட்டு. இதை நாம் வந்து ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன விஷயம் நான் அதில் வந்து பண்ணியிருக்கேன். அதே போல் இந்த WIRELESS TELEPHONE இருக்குல்ல, இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒரு ரெண்டு ஒயரை வச்சு சால்டிங் பண்ணியிருக்கேன். ப்ராட்பேண்ட்லேருந்து கனெக்ட் பண்ணுவோம்ல ஒயர், இந்த லேண்ட் ஒயர், அதில் இருந்து ரெண்டு ஒயர் நான் வச்சு சால்ட்ரிங்கை வச்சு எடுத்திருக்கேன். இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் அந்த கனெக்ஷன். இந்த கனெக்ஷன்லேருந்து ஒரு ரெண்டு ஒயர் நான் சால்ட்ரிங் வச்சு எடுத்திருக்கேன். இது எடுத்திருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி அந்த ஃபோன்லேயும் எடுத்திருக்கேன். இப்போ ரெண்டு ஃபோனுமே நமக்கு வந்து பக்காவாக வேலை செய்யுது. ஆரம்பத்துலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபோன்லாம் நல்ல கண்டிஷனில் தான் இருந்துச்சு. நம்ம வந்து அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பெயிண்ட் அடிச்சிருக்கோம், அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ நான் வந்து இருந்ததை க்ளோஸ் பண்ணிக்கிறேன் அப்படியே.
காய்ஸ், நான் அதை ஆரம்பத்திலே சொல்லியிருக்கணும், சொல்ல மறந்துட்டேன். இந்த பிளாக் கலர் ஃபோன் பார்த்தீங்கன்னா மூணு டபுள் ஏ பேட்டரினால தான் வந்து இது வந்து வேலை செய்யுது.
கைஸ், நம்ம இப்போ வந்து இதை நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த நமக்கு இந்த போர்ட் இருக்குல்ல, இந்த போர்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கம்பி இருக்கும். அந்த ரெண்டு கம்பியும் நான் வந்து உள்ளேருந்து ஒயர் மூலியமாக வெளியே கொண்டு வந்துட்டேன். அந்த ரெண்டு கம்பியிலேருந்து சால்ட்ரிங் வச்சு நான் வெளியே கொண்டு வந்துட்டேன். அதே மாதிரி இந்த டெலிஃபோன்லேருந்து நான் ரெண்டு கம்பியை சால்ட்ரிங் வச்சு வெளியே கொண்டு வந்துட்டேன். எப்படி இது வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக மட்டும் இந்த டெலிஃபோன்லேருந்து ஒரு ஒயர் எடுத்து, அதே போல் இந்த டெலிஃபோன்லேருந்தும் ஒரு ஒயர் எடுத்து நான் ஒன்றா கனெக்ட் பண்ணியிருக்கேன். அதே போல் மற்ற ரெண்டு ஒயர்ஸையும் பார்த்தீங்கன்னா நடுவில் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு நைன் வோல்ட் அடாப்டர் இருக்குது. அந்த அடாப்டர் யூஸ் பண்ணி ரெண்டுத்துலேயும் நான் கனெக்ஷன் கொடுத்துட்டேன். இந்த சைடு ஒன்று, அது நமக்கு பொலாரிட்டிலாம் தேவையில்லை, பாசிட்டிவ் நெகட்டிவ் எங்கிட்ட வேணால் மாற்றி மாற்றி கொடுத்துக்கலாம். இந்த ஒயர்லேருந்து இதுலேருந்து வர ரெட் ஒயர்லையும் இதுலேருந்து வர ரெட் ஒயர்லையும் நான் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து நைன் வோல்ட் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படிங்கிற நமக்கு வந்து இது எப்படி வேலை செய்யும்னா, ஒரு இன்டர்காம் சிஸ்டம் மாதிரி வேலை செய்யும். இப்போ நான் இந்த ஃபோனை எடுத்தேன்னா இங்கே வந்து நமக்கு எந்த ஒரு சிக்னலுமே காட்டலை. பட் இதை நான் எடுத்தேன்னா இங்கே பாருங்கள், இங்கே இன் யூஸ்
ரெண்டுத்தையும் வச்சிடலாம். அப்படியே இந்த இந்த ரிமோட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு பக்காவாக வேலை செய்யுது. பட் இதில் வந்து பேட்ரி தான் போயிருக்குது. ஸோ நான் டெம்ப்ரவரியாக டெம்ப்ரவரியாக காட்டுறதுக்காக இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு என்கிட்ட ஒரு இந்த லாவா பேட்டரியை வச்சு நான் அதில் சால்டிங் பண்ணியிருக்கேன். Three point eight volt battery தான். இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு வேலை செய்யுது. இங்கே பாருங்கள், இங்கே இங்கே பட்டன், அந்த பேஜ் பட்டன் அமுக்குனா அங்கே நமக்கு சவுண்டு வருது, வேலை செய்யுதா? ஸோ நமக்கு வந்து ரிமோட்லாம் பக்காவாக வேலை செய்யுது. இப்போ நான் அந்த இன்டர்காம்னா என்னன்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இதில் வச்சுட்டு இதை நான் ஃபஸ்ட்டு எடுத்துட்டேன். இதை எடுத்ததுக்கப்புறம் இதையும் எடுக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு இன் யூஸ் அப்படிங்கிற அந்த லைட் வந்து நமக்கு இண்டிகேட் ஆகுது. இப்போ என்ன அர்த்தம்னா சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம அது ரெண்டுத்தில் எதில் மாற்றி மாற்றி பேசினாலும் இதில் பேசினா இதில் கேட்கும், இதில் பேசினோம்னா இதில் கேட்கும். ஸோ இதுக்கு பேர் தான் வந்து இன்டர்காம். இது எதுக்குன்னா ஜஸ்ட் ஒரு டெ டெஸ்டிங்காக தான். ரெண்டு ரெண்டு டெலிஃபோனும் நல்லா ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதுக்காக. இப்போ நமக்கு வந்து ரெண்டு டெலிஃபோனும் ஒர்க் ஆகுது. நான் வந்து இதில் பேசுகிறேன், இதில் கேட்கும் பாருங்கள். நான் வந்து ஃபோனில் மைக்கில் வைக்கிறேன், உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து இன்டர்காம் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படின்னா ஜஸ்ட் நம்ம வந்து இதை அப்படி எடுத்தோம்னா போதும். லிஃப்ட் அண்ட் டாக். இது எப்படின்னா லிஃப்ட் அண்ட் டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இன்டர்காம் சிஸ்டம்னு ஒரு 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 டிவைஸ் இருக்குது. ரெண்டு டெலிஃபோன் ஒயரையும் நம்ம வந்து அந்த டிவைஸில் மாட்டிடணும். மாட்டினதுக்கப்புறம் அதுக்கு வந்து தனியாக ஒரு பவர் சப்ளை கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னா, ஒரு டெலிஃபோனை நம்ம அதுலேருந்து லிஃப்ட் பண்ணோம்னா இது வந்து நமக்கு ரிங் அடிக்கும். அதே போல் இதை வச்சுட்டு இதை நம்ம லிஃப்ட் பண்ணோம்னா இங்கே நமக்கு ரிங் அடிக்கும். அந்த மாதிரி ஒரு டிவைஸ் ஒன்று இருக்குது. அது வந்து இன்டர்காம் சிஸ்டம் டிவைஸ்னு சொல்லுவாங்க, அது சரியாக தெரில. பட் அந்த மாதிரி ஒரு டிவைஸ் இருக்குது. அந்த மாதிரி தான் இதுவும். இதுலேருந்து வர ரெட் ஒயர்லையும் இதுலேருந்து வர ரெட் ஒயர்லையும் நம்ம ஒரு நைன் வோல்ட் பவர் சப்ளை கொடுக்குறோம். என்கிட்ட இருக்க அடாப்டர் யூஸ் பண்ணி நான் நைன் வோல்ட் பவர் சப்ளை கொடுக்குறேன். மற்ற ரெண்டு ஒயரையும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணி விட்டுறோம். அந்த மாதிரி கனெக்ட் பண்ணோன்னே நமக்கு வந்து ஒரு இன்டர்காம், சிம்பிளான டிஐஒய் இன்டர்காம் சிஸ்டம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதை எடுக்கிறேன். எடுத்த கொஞ்ச நேரத்தில் இன் யூஸ்னு வருது. தெரியும் உங்களுக்கா? நான் கேட்கும்னு நினைக்கிறேன். இங்கே பட்டன் அமுத்துறேன் பாருங்கள். இங்கே நான் ஸ்பீக்கரை இங்கே வைக்கிறேன், மைக்கில் வைக்கிறேன். இங்கே பட்டன் அமுத்துறேன் பாருங்கள், சவுண்டு கேட்கும். இதுதான் வந்து இன்டர்காம். அதுவே நான் வந்து இங்கே பட்டன் அமுத்துறேன், இதில் உள்ள ரிமோட்டில் உள்ள பட்டன் அமுத்துறேன், இங்கே சவுண்டு கேட்கும் பாருங்கள். இதுதான் வந்து இன்டர்காம் சிஸ்டம். இப்போ நமக்கு வந்து இது வந்து பக்காவாக வேலை செய்யுது. இங்கே பாருங்க, வச்சோடனே நமக்கு வந்து ஆஃப் ஆயிடுது. அதே மாதிரி இங்கேயும் வச்சோம்னா அந்த இன் யூஸுங்கிறது அப்படிங்கிறது ஆஃப் ஆயிரும் நமக்கு. ஸோ இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டெலிஃபோனுமே நமக்கு வந்து பக்காவாக இருக்குது. பக்காவாக எடுத்துகிட்டு வந்து பழைய இரும்பு கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து பக்காவாக ரெடி பண்ணிட்டோம் ரெண்டு டெலிஃபோனையும். அப்புறம் இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, ரெண்டு டெலிஃபோன்லையுமே வந்து ஸ்பீக்கர், இந்த ஸ்பீக்கர் பட்டன் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. இதுலேயும் பாருங்கள், இதுலேயும் அமுக்குறேன், ஸ்பீக்கர் பட்டன் வந்து வேலை செய்ய மாட்டேங்குது. இதில் வந்து அமுத்தவே முடியல, இந்த ரெண்டு பட்டனையும் அமுத்தவே முடியல. இதில் போட்டிருக்கு பாருங்க இன்டர்காம் அப்படின்ட்டு. இதை ஒரு இடத்துல தனியாக வச்சுட்டு இதை நம்ம மேலே எங்கேயாவது மாடி அந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணலாம் போல், அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் போல் இருக்குது. அதான் அந்த மாதிரி ஆண்டனாலாம் கொடுத்துருக்காங்க.
ஓ வாவ், அவங்களே போட்டிருக்காங்க பாருங்கள் இன்டர்காம் அப்படின்ட்டு. இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம ஒரு இடத்துல தனியாக வச்சிடலாம். இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு இடத்துல தனியாக வச்சுட்டு இதை ஒரு இடத்துல தனியாக வச்சு நம்ம வந்து ரெண்டு இது ரெண்டுத்து கூடயும் நம்ம வந்து கம்யூனிகேஷன் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி போல். இது வந்து வீடியோ ஜஸ்ட் ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் வீடியோ தான், ஜஸ்ட் ஒரு ஃபன்னாக பண்ண வீடியோ தான். எனக்கு என்னென்னா இந்த மாதிரி ஒயர்லெஸ் டிவைஸ்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆர்வமாக இருக்கும். அப்புறம் கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஹோல்டு பட்டன் இருக்குல்ல, இந்த இது வந்து ஹோல்டு பட்டன். இதை நான் ப்ரெஸ் பண்ணேன்னு வைங்களே, இங்கே வந்து பாட்டு ஒரு மாதிரி மியூசிக் சவுண்ட் கேட்குதுங்க. இங்கே பாருங்கள், இதை வச்சுட்டேன், இதை ப்ரெஸ் பண்ணிடுறேன் பாருங்க. இங்கே ஹோல்டு விழுந்துருச்சா? அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இதை நான் உங்களுக்கு வந்து மைக்கில் ஃபோன் மைக்கில் வைக்கிறேன், ஒரு சவுண்டு அழகாக ஒரு மியூசிக் கேட்குது பாருங்களேன். நம்ம வந்து இங்கே என்ன பண்ணாலும் இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது, இங்கே என்ன பண்ணாலும் இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதுதான் வந்து இந்த இன்டர்காம் சிஸ்டம் போல் இருக்குது. ஜஸ்ட் நம்ம வந்து இன்டர்காம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அந்த மாதிரி பண்ணோம்னா. பட் இதுக்குன்னு தனி டிவைசஸ்லாம் விற்கிது, அதை வாங்கி மாட்டினோம்னா ஒரு டெலிஃபோனில் உள்ள ஃபோனை நம்ம எடுத்தோம்னா நமக்கு இந்த டெலிஃபோன் வந்து ரிங் அடிக்கும். நண்பர்களே, இந்த ஒயர்லெஸ் டெலிஃபோனில் பார்த்தீங்கன்னா நான் அந்த ஸ்பீக்கர் லைனையும் இந்த இன்டர்காம் லைனையும் வந்து ஷார்ட் பண்ணி ஆன் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ வந்து இன்டர்காம்னா உங்களுக்கு வந்து என்னென்னு இப்போ நல்லா புரியும். இதை நான் மாட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன்.
கைஸ், இதிலேருந்து நம்ம வந்து இன்டர்காம்னா என்னென்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். என் தம்பி பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனை கையில் எடுத்துகிட்டு மேலே மாடிக்கு போயிட்டான். அப்படியே இந்த ரிசீவர் பார்த்தீங்கன்னா நான் கீழே வந்து வீட்டில் வந்து ப்ளக்கில் போட்டு ஆன் பண்ணி வச்சுருக்கேன். அவன் பேட்டரியில் கனெக்ஷன் பண்ணி மேலே மாடியில் நிற்கிறான். அங்கேருந்து அவனை நான் பேச சொல்கிறேன், இங்கே நமக்கு வந்து அது ரெஃப்ளெக்ட் ஆகும்.
One two three four five six seven eight nine ten. Hello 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 hello. Mic testing one two three. Mic hello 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 hello.
Guys, நான் இதில் ஒரு தேவையில்லாத ஒரு வேலை ஒன்று பண்ணதாக யோசிக்கிறேன். என்னதுன்னா, பெயிண்ட் வாங்கி அடிக்காமல் இருந்திருக்கலாம், வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து மாட்டி இருந்திருக்கலாம். பழைய பார்ட்ஸ் தான், அதுக்கு பெயிண்ட் அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடைசியாக தான் தோணுச்சு எனக்கு, பெயிண்ட்லாம் அடித்து முடிச்சதுக்கப்புறம் பண்ணியாச்சு, தப்பு பண்ணியாச்சு, இதை விட்டுற வேண்டியதான் அப்படியே. கைஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபன்னாக பண்ண வீடியோ தான், ஒரு கிரேஸியாக ஃபன்னாக பண்ண வீடியோ தான். இந்த வீடியோ நம்ம வந்து இன்டர்காம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து அந்த ரிசீவர் இருக்குல்ல, கீழே ப்ளக்கில் ஆன் பண்ணி மாட்டி விட்றோம்ல, அதில் ஒரு மைக் இருக்குது. அங்கே பேசினோம்னா இந்த இன்டர்காம்ங்கிற பட்டனை அமுத்தி விட்டுட்டு இந்த ரிசீவரில் பேசினோம்னா அங்கே ஃபோனில் கேட்குது. நம்ம மாற்றி மாற்றி கம்யூனிகேஷன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் அதில். ஆனால் நல்லா இருக்குதுங்க. அந்த இதை வந்து நம்ம தனியாக, அதாவது வந்து அந்த பிளாக் கலர் ஃபோனை வந்து நம்ம தனியாக டெஸ்ட் பண்ணி பார்க்க முடியாது. ஏன்னா என்கிட்ட வந்து ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் வந்து இப்போ டெம்பரரியாக கிடையாது. ஸோ அதனால் நான் வந்து அதை டெஸ்ட் பண்ணி காமிக்க முடியல. பட் இந்த வெள்ளை ஃபோனில் இந்த இன்டர்காம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருக்கிறதுனால இதை நான் வந்து நல்லா உங்களுக்கு தெளிவாக டெஸ்ட் பண்ணி காமிச்சிட்டேன். இந்த வீடியோவில் நம்ம வந்து இன்டர்காம் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டோம், ஓகேங்களா? நானுமே வந்து இன்டர்காம் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த ஒரு டெலிஃபோன் மூலியமாக. அது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த மாதிரி மோர் யூஸ்ஃபுல் கண்டென்ட்ஸ் வந்து நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். அது வரைக்கும் ஸ்டே டியூன். டாடா.